அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், 783 பெருக்கல் 568 இதை கால்குலேட் பண்ணோம்னா 444 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 244. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பிசி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 244 நாலாம் நம்பர் பிசி ஒரு அட்டகாசமான சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 256 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 256 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 256 இதை கால்குலேட் பண்ணோம்னா 132 352. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 352 நோட் பண்ணிக்கிறோம். 352. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 510. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 510 பெருக்கல் 256 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 510 பெருக்கல் 256 இதை கால்குலேட் பண்ணோம்னா 130 560. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 560 நோட் பண்ணிக்கிறோம். 560. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 286. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 286 பெருக்கல் 256 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 286 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 732 16. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 216 நோட் பண்ணிக்கிறோம். 216. அடுத்து பார்த்தீங்கன்னா 730 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 730 பெருக்கல் 256 இதை கால்குலேட் பண்ணோம்னா 186 880. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 880 நோட் பண்ணிக்கிறோம். 880. அடுத்து பார்த்தீங்கன்னா 577 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 577 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணோம்னா 147 712. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 712 நோட் பண்ணிக்கிறோம். 712. அடுத்து பார்த்தீங்கன்னா 663 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 663 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 169 728. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 728 நோட் பண்ணிக்கிறோம். 728. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் 528. ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லையும் எட்டாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 528 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணோம்னா 135 168. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 168 நோட் பண்ணிக்கிறோம். 168. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 822. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 822 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 822 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணோம்னா 210 432. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 432 நோட் பண்ணிக்கிறோம். 432. அடுத்து பார்த்தீங்கன்னா 101 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 101 பெருக்கல் 256 இதை கால்குலேட் பண்ணோம்னா 258 56. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 856 நோட் பண்ணிக்கிறோம். 856. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 775. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 775 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 775 பெருக்கல் 256 இதை கால்குலேட் பண்ணோம்னா 198 400. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் 400 நோட் பண்ணிக்கிறோம். 400. அடுத்து பார்த்தீங்கன்னா 135 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 135 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணோம்னா 345 60. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 560 நோட் பண்ணிக்கிறோம். 560. அடுத்து பார்த்தீங்கன்னா 449 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 449 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணோம்னா 114 944. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 944 நோட் பண்ணிக்கிறோம். 944. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 574. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 574 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணோம்னா 146 944. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 944 நோட் பண்ணிக்கிறோம். 944. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 319. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 319 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 319 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணோம்னா 816 64. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 664 நோட் பண்ணிக்கிறோம். 664. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 242. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 242 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 242 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணோம்னா 619 52. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 952 நோட் பண்ணிக்கிறோம். 952. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 427. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 427 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணோம்னா 109 312. இதில் கடைசியில் நம்பர் 312 நோட் பண்ணிக்கிறோம். 312. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 367. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 367 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 367 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணோம்னா 937 52. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்ம 952 நோட் பண்ணிக்கிறோம். 952. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும். 542. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 542 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணோம்னா 138 752. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 752 நோட் பண்ணிக்கிறோம். 752. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 783.
ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 783 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 783 பெருக்கல் 256 இதை கால்குலேட் பண்ணோம்னா 200 448. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 448 நோட் பண்ணிக்கிறோம். 448. இதில் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தோம்னா 244. நாலாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 244 பெருக்கல் 256 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 244 பெருக்கல் 256 அதை கால்குலேட் பண்ணோம்னா 624 64. இதில் கடைசியில் மூணு நம்பர் 464 நோட் பண்ணிக்கிறோம். 464 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 27/5/2024 நிலவரப்படியுள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 28ஆம் தேதி ஸ்ரீசக்தி SS 417வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்காத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆயிடுச்சு. இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. அடுத்தது ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. நாலாம் நம்பர் சி போர்டு இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 20 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 10 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 17 நாள் ஆச்சு. இன்னொரு அதாவது 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. மாதம் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. ஒரு வாரம் மேலே ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 13 நாள் ஆச்சு. இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 41 நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. 1.5 மாதம் ஆயிடுச்சு நண்பா. இன்னொரு 19 நாள் ஆச்சுன்னா 2 மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 29 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 31 நாள் ஆச்சு. ஒரு மாதம் மேலே போயிடுச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 16 நாள் ஆச்சு. மாதம் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் 2ஆம் நம்பர், பி போர்டில் 4ஆம் நம்பர், சி போர்டில் 4ஆம் நம்பர். அதாவது 2 4 4 இன்றைக்கான வினிங் நம்பர். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 4 4 9 கொடுத்துருந்தாங்க ஏபி போர்டில். இன்றைக்கி பிசி போர்டில் கொடுத்துட்டாங்க. ஒரு டைம் கொடுத்த நம்பரை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 77 பிசியில் கொடுத்துருந்தாங்க, அப்படியே தூக்கி ஏபியில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரக்கு கூட ஒரு சில டைம் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் ஃபுல்லாகவே அப்படி தான் கொடுத்துருக்குறாங்க நண்பா. ஏற்கனவே கொடுத்த நம்பரை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் பார்த்தோம்னா 6ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், 0 அந்த ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தோம்னா 5ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா 6ஆம் நம்பர், 8ஆம் நம்பர்.
1 0. இந்த மூணு நம்பர் இந்த ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் வரலாம். இல்லைன்னா ஒரு சில டைம் பார்த்தோம்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வர வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.